வணக்கம் நண்பர்களே. இலங்கையினுடைய அரசியல் பரப்பில் தற்பொழுது முஸ்லிம்கள் தொடர்பான பல விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, அர்ச்சுனா ராமநாதன் அவரை எப்பொழுதும் முதலில் ஒரு லைம் லைட்ல நிப்பாட்டுவதற்காக ஏதாவது ஒரு பிரச்சனையை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டிருப்பார். தற்பொழுது அவர் எடுத்திருக்கின்ற பிரச்சனை முஸ்லிம்கள் தொடர்பான பிரச்சனை. ஆகவே வந்து முஸ்லிம்கள் தொடர்பான மார்க்கம் தொடர்பான அறிவற்ற தன்மையின் காரணமாக அது இப்பொழுது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அது பேசுபொருள் மட்டுமல்ல, அது ஒரு பிழையான ஒரு ஒரு விளக்கத்தையும் மக்கள் மத்தியிலே கொடுக்கிறது. இப்ப இன முரண்பாடு தொடர்பாக இங்கே ஞானசார தேரர் சிங்களத்திலே பேசிக் கொண்டிருக்கின்ற சூழ்நிலையில் TAMIL இல் தற்பொழுது அர்ச்சுனா ராமநாதன் ஆரம்பித்து விட்டாரா என்கின்ற ஒரு அச்ச நிலைமை தோன்றியிருக்கிறது. என்னோடு பேசிய பல ஊடகவியலாளர்கள் சொல்கின்ற ஒரு விஷயம், அவரை தவிர்த்து விடுங்கள் என்று. உண்மைதான், நான் பார்த்தேன், அவரை தவிர்த்து தவிர்த்து விட வேண்டும். ஆனால் தொடர்ச்சியாக பேஸ்புக்கில் கேவலமான வார்த்தைகளால் அவர் தொடர்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கின்றார். அது தொடர்பாக தாகா இன்ஸ்டீன் ஒரு ஒரு விடயத்தை முறைப்பாடு செய்திருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் தொடர்பாக முறைப்பாடு செய்திருக்கின்றார். அது என்ன விஷயம் என்பது தொடர்பாக நாம் தாகா இன்ஸ்டீனிடம் கேட்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் தாகா.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
தாகா, நீங்கள் வந்து அர்ச்சுனா ராமநாதன் முஸ்லிம்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக விமர்சனங்களை வைத்து வருகின்றார். விமர்சனங்கள் வைக்கலாம், ஆனால் கடுமையான விமர்சனங்களை வைத்து வருகின்றார். அது தொடர்பாக நீங்கள் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளீர்கள். என்ன விதமான முறைப்பாடு, ஏன் அதை செய்தீர்கள், ஏன் அப்படி உங்களுக்கு தோன்றியது?
அர்ச்சுனா ராமநாதன் என்பது ஒரு சாதாரண தனிப்பட்ட நபராக ஒரு கருத்தை தெரிவித்திருந்தால் அதை ஓரளவு நாங்கள் வேறு விதமாக கையாண்டு, இவர் ஒரு வைத்தியர். வைத்தியர் என்பதை விடுத்து இப்போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உயரிய மரியாதைக்குரிய ஒரு ஸ்தானமாகத்தான் பாராளுமன்றத்தை கருதும். பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா அவருக்குரிய சிறப்பு உரிமையை கொண்டு பாராளுமன்றத்துக்குள் அவர் பல கருத்துக்களை தெரிவித்து வருகிறார். பாராளுமன்றத்துக்கு உள்ளே அவர் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது என்பது ஒரு இலங்கையின் யாப்பின் அடிப்படையிலே ஒரு சட்ட சிக்கலுக்கான சிக்கலான ஒரு விடயத்தில். ஆனால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த தகுதியை வைத்துக் கொண்டு பாராளுமன்றத்துக்கு வெளியே அவர் அந்த கருத்துக்களை தெரிவிக்கிறார் என்பது அது ஒரு மோசமான நிலையை ஏற்படுத்தும். ஒரு சமூகம், ஒரு சமூக தலைமைத்துவம் அல்லது அரசியல் தலைமைத்துவம் என்று வருகின்ற போது அவர்கள் தெரிவிக்கின்ற கருத்து என்பது சமூகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அவற்றில் இருந்து சிந்திக்காத வண்ணத்திலே ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர் மிக மோசமான கருத்துக்களை கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன் அவர் தெரிவித்தார். அது ஒரு இனத்தினுடைய இன்னொரு இனத்துக்கு இடையிலான ஒரு முறுகல் நிலையை ஏற்படுத்தும் அல்லது TAMIL இளைஞர்கள் மத்தியிலே, TAMIL பேசக்கூடிய இளைஞர்கள் மத்தியிலே, TAMIL இளைஞர்கள் மத்தியிலே முஸ்லீம்கள் மீதான ஒரு வெறுப்புணர்வையும் இவருடைய கருத்தின் அடிப்படையிலே ஒரு வகையான எரிச்சல் தன்மையுடைய முஸ்லீம் இளைஞர்கள் இவருக்கு எதிரான கருத்துக்கள் தெரிவிக்கின்ற போது ஒட்டுமொத்த TAMIL சமூகத்தையும் குறித்த சில வார்த்தை பிரயோகங்களை அவர்கள் மேற்கொள்கிறார். எனவே அவ்வாறான வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்ளக்கூடிய விதமான கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் தெரிவிக்கின்றது தெரிவித்ததுதான் முதல் தவறான விடயமா இருக்கு. எனவே அந்த அடிப்படையிலே அவர் மிக மோசமான ஒரு கருத்து, அதாவது அவர் தெரிவித்த கருத்து என்பது ஒரு இனப்படுகொலையை தூண்டக்கூடிய அல்லது இனப்படு படுகொலையை ஆதரித்து பேசக்கூடிய விதமான ஒரு கருத்தை தான் அவர் தெரிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மிக மோசமான ஒரு உலக வரலாற்றிலே உள்நாட்டிற்குள்ளே சொந்த நாட்டை விட்டு சொந்த நாட்டுக்குள்ளேயே வாதிகளாக்கப்பட்ட ஒரு நிலை முஸ்லீம்களுக்கு ஏற்பட்டது. ஒரு இன சுத்திகரிப்பு ஒன்றை அந்த காலத்தில் இருந்த விடுதலை புலிகள் இயக்கம் மிக மோசமான ஒரு பாசிச செயலை அவர்கள் செய்து முடித்தார். அது அதற்கு பின் அந்த இயக்கத்துடைய தலைவராக இருந்த பிரபாகரன் அவர்கள் அது ஒரு துன்பியல் சம்பவம் என்றும் பல அரசியல் தலைமைகள் இந்த இந்த விடயத்தை கண்டித்தும் பாராளுமன்றத்திலும் பாராளுமன்றத்துக்கு வெளியேயும் அவர் தெரிவித்தார். எனவே இந்த சூழலில் பிரபாகரனே முன் வந்து தாங்கள் அதற்கு அவர் அந்த அந்த விடயத்தில் அவர்கள் முஸ்லீம்களை இன சுத்திகரிப்பு செய்தது ஒரு தவறான ஒரு நிலையிலே ஏற்படுத்த ஏற்படுத்தி கொண்ட ஒரு முடிவு என்ற விடயத்தை அவர்கள் முடிவை மாற்றி அதற்கான மன்னிப்பு கோரல், இதற்கு பின் முஸ்லீம்களை இணைத்துக் கொண்டு அரவணைத்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய செயற்பாடுகளை செய்ய தயாராக இருக்கிறோம் என்ற ரீதியிலே கருத்து தெரிவிக்கக்கூடிய நிலையில் புதிதாக வந்திருக்கக்கூடிய ராமநாதன் அர்ச்சுனா என்று சொல்லக்கூடிய இந்த பாராளுமன்ற உறுப்பினர் மீண்டும் அந்த இனங்களுக்கு இடையில் அல்லது TAMIL இளைஞர்களுக்கு மத்தியிலே முஸ்லீம்கள் குறித்த விசன கருத்துக்களை அல்லது அவர்கள் மீதான தவறான கருத்துக்களை கொண்டு போவதும், அவருக்கு தெரிவிக்கின்ற கருத்தின் மூலமாக அவருடைய முகப்புத்தகத்திலே அவர்களுக்கு எதிராக அவருக்கு எதிராக வெறுப்புணர்வு கொண்ட சில முஸ்லீம் சகோதரர்கள், முஸ்லீம் இளைஞர்கள் அவருக்கு எதிரான கருத்துக்கள் தெரிவிக்கின்றது ஒட்டுமொத்த சம் TAMIL சமூகத்தையும் குறித்த வார்த்தை பிரயோகங்களை பாவிக்கிறது. எனவே மீண்டும் ஒரு அச்ச நிலை ஏற்படுகின்றது தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கு இடையிலே. கடந்து போன அந்த மன வருத்தத்துக்குரிய நிகழ்வுகள் மீண்டும் நிகழ்ந்து விடுமோ என்ற ஒரு கவலைக்குரிய விடயம் இருக்கு. எனவே இந்த அடிப்படையில் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்ட ஒரு முக்கியமான அந்த மோசமான கருத்து, அதாவது தொண்ணூறாம் ஆண்டு முஸ்லீம்களை நாங்கள் வெளியேற்றி இருக்கக்கூடாது, அங்கே நாங்கள் சமாதியாக்கி இருக்க வேண்டும். அதாவது அவருடைய கருத்து அவ்வாறு தான் அமைக்கும். அங்கேயே வைத்து நாங்கள் சீமந்து வைத்திருக்க வேண்டும் என்ற கருத்து, சீமந்து வைத்திருக்க வேண்டும், உங்கள் அனைவரையும் கொன்று நாங்கள் சமாதியாக்கி இருக்க வேண்டும் என்ற ரீதியிலே தான் அவருடைய கருத்து. ஆகவே அவர் ஒரு ஒரு இனப்படுகொலையை ஆதரிக்கும் விதமான ஒரு கருத்தை தெரிவிக்கிறார். இதனால் இந்த விடயத்திலே தூண்டப்படுகின்ற இளைஞர் தற்போது கல்முனை பிரதேசத்திலே முஸ்லீம் ஐடியாலஜிஸ்ட் இருக்கின்றார்கள் என்ற தகவல்கள் அரசாங்கத்திற்கு புலனாய்வுத்துறையினராக இருக்கின்றது. இவ்வாறான சூழல் இருக்கின்ற போது நாட்டுக்குள் இவ்வாறான கருத்தை அர்ச்சுனா ராமநாதன் ராமநாதன் போன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவிக்கின்ற போது சில சந்தர்ப்பங்களே கடந்த கால மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்திய சஹ்ரான் போன்றவர்களுடைய மனதிலே ஞானசார போன்றவர்களுடைய கருத்துக்கள் திணிக்கப்பட்டு அவர்களுடைய முஸ்லிம்கள் மீதான வன்முறைகள் காரணமாக தூண்டப்பட்ட நிலையிலே அவரோ அவ்வாறானவர்களை புலனாய்வுத்துறையினர் கையாண்டார்கள் என்ற ஒரு சந்தேகமும் இருக்கின்றது. சில சந்தர்ப்பங்கள் அவ்வாறான சூழலை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருந்தது. எனவே இவர் ராமநாதன் அர்ச்சுனா என்பவருடைய இந்த கருத்தை நாங்கள் நேரடியாக இவர்களுக்கு எதிரான கையெழுத்து வேட்டை ஒன்றை நான் நேற்றைய தினம் மேற்கொண்டு இவருக்கு எதிரான ஒரு புகாரை நான் ஐஜியிடம் கொடுத்து அதற்கு பின் இது ஐசிசிபிஆர் என்ற சட்டத்தின் கீழ் இவரை விசாரணை செய்ய முடியும். இவருடைய கருத்தின் அடிப்படையிலே இனங்களுக்கிலே முறுகலை ஏற்படுத்துவதால் இதற்கு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய விதமான கருத்து என்ற அடிப்படையிலே அவரை ஐசிசிஆர் ஐசிசிஆர்பி ஊடாக அவரை அழைத்து விசாரணை செய்யவோ அல்லது அவரை கைது செய்து வைக்கவோ முடியும். எனவே அந்த அடிப்படையிலே சட்ட நடவடிக்கை எடுக்க என்ற ரீதியிலே நாங்கள் சட்டத்தை மதிக்கிறோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வழியிலும் அதே நேரம் இலங்கை மக்கள் மாநில அடிப்படையிலும் நீதித்துறையை மதிக்கின்றேன் நாங்கள். அதே நேரம் காவல்துறையினரும் அதற்கான நடவடிக்கை எடுப்பார் என்ற ரீதியிலே அவருக்கு எதிரான ஒரு குற்றச்சாட்டை அல்லது அவருக்கு எதிரான குற்றப்பத்திரிகை ஒன்றை போட்டு அதை அவர் விசாரிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே நான் நீதியை நாடி இருக்கின்றேன், சட்டத்தை நாடி இருக்கின்றேன். அந்த அடிப்படையிலே நான் நினைக்கிறேன் இறைவனின் நாட்டத்தின்படி அவருக்கு எதிரான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பார்கள். என்னை போன்றும் பல சமூக ஆர்வலர் TAMIL தரப்பிலிருந்து நேற்றைய தினம் நான் ஒரு காணொலி ஒன்றை கண்டேன். ஒரு சகோதரர் அவர்களும் தயாராகி வருகின்றார். ஒரு சமூக ஆர்வலர் அமைப்பு, அதே நேரம் மக்கள் எழுச்சி போராட்டத்தினுடைய முக்கியமான ஒரு அமைப்பாக செயல்பட்ட ஒரு TAMIL சகோதரர் அவரும் அவர்களும் தயாராகி வருகிறோம் என்ற ரீதியிலே அவர் பகிரங்க கருத்து தெரிவித்து, அது போன்ற பல முஸ்லீம் அமைப்புகள் பல பலதரப்பட்ட பிரதேசங்களிலிருந்தும் இவருக்கு எதிரான குற்றச்சாட்டை வைப்பதற்கு ஐசிசிஆர்பி என்று சொல்லக்கூடிய இந்த பயங்கரவாத இந்த அடிப்படையிலே இவர் இவருடைய கருத்துக்கு முரணாக எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான விடயத்தில் இறங்கி இருக்கின்றார். நான் நேற்றைய தினம் என்னால் முடிந்த அளவு மிக வேகமாகவும் அவசரமாகவும் இது அவசரமாக செய்யப்பட வேண்டிய விடயம். தொடர்ந்தும் இவருக்கு நாங்கள் அனுமதி வழங்கி கொண்டிருப்போமாக இருந்தால் பாராளுமன்ற சிறப்பு உரிமையை வைத்துக் கொண்டு இவர் பாராளுமன்றத்துக்குள்ளும் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் தெரிவிக்கக்கூடிய கருத்துக்கள், விசன கருத்துக்கள் இது சமூகங்களுக்கு இடையிலே ஒரு மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்தும். நாங்கள் இலங்கையர்கள் என்ற ரீதியிலே இப்போது கருத்து தெரிவிக்கப்பட்டு மக்கள் அந்த அடிப்படையிலே தங்களுடைய நீரோட்டத்தை கொண்டு சென்று கொண்டிருக்கக்கூடிய நிலையிலே நாட்டை முன்னேற்ற வேண்டும் என்ற அடிப்படையிலே கொண்டு சென்றிருக்கக்கூடிய நிலையிலே இவருடைய கருத்து என்பது மோசமானது. ஒரு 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 இவருடைய நான் நினைக்கிறேன் இவருடைய ஒரு வகையான மென்டாலிட்டி வந்து ராமநாதன் அர்ச்சனாவுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கின்றால், பாராளுமன்றத்தில் அதாம் தோம் ஹா ஹூ கத்துறது தான் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கெத்து என்ன மாதிரியான ஒரு சிந்தனையில் இருக்கிற காரணத்தால் அவர் அப்படி பேசுகிறார். அதே நேரம் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிட வேண்டும். ராமநாதன் அர்ச்சுனா என்பது ஒரு உம் வைத்திய பணியிலே ஈடு ஈடுபடும். அவர் அவருடைய எம்பிபிஎஸ் சர்டிபிகேட் எடுத்து சத்திய பிரமாணம் செய்கின்ற போது இன மதங்களுக்கு இடையிலான முறுகலை இன மதங்கள் பாராத விதத்தில் நாங்கள் எங்களுடைய பணியை மேற்கொள்ளுவோம் என்ற அடிப்படையிலே தான் அவர்கள் சத்திய பிரமாணம் செய்கின்றார். அவ்வாறு சத்திய பிரமாணம் செய்யக்கூடியவர் ஒரு இனத்தை தாக்கி ஒரு இனத்தை மோசமான விதத்திலே கருத்துக்கள் தெரிவித்து ஒரு இனத்துக்கு எதிராக மோசமான விதத்திலே பின்னூட்டங்களிட்டு எழுத்து மூலமான பதிவுகளை இடுகிறார் என்றால், இவரை நம்பி எவ்வாறு வேறொரு சமூகத்தினரோ, சிங்கள சமூகத்தினரோ அல்லது முஸ்லிம் சமூகத்தினரோ இவரிடம் போய் ஒரு வைத்திய உதவியை நாடுவதோ அல்லது வைத்தியத்திற்கான ஒரு விடயத்தை செல்ல போகின்ற போது இவர் இவர் சில சந்தர்ப்பத்தில் எதுவுமே செய்யாத ஒரு டாக்டர் சாஃபிக்கு மிக மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தி இவ்வாறான கதைகளை கதைக்காத ஒருவர் சாஃபி. ஆனால் இவ்வாறாக பகிரங்கமாக கதைக்கக்கூடியவர் நாளை சில சந்தர்ப்பங்களிலே இனங்களுக்கு இவரை நாடி செல்லக்கூடிய மாற்று மத சகோதரர்களுக்கு இடையிலே இவர் வைத்தியராக இருக்கின்ற போது என்னத்தை செய்து முடிப்பார் என்பது ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும். ஒட்டுமொத்த வைத்தியர்கள் மத்தியிலும் இவ்வாறான ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி மக்கள் அந்த வைத்தியத்துறையிலே நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடிய சூழலுக்கு கொண்டு போய். எனவே ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு எதிராக ரெண்டு ரெண்டு விதமாக அவரை பார்க்கும். ஒன்று, ஒரு வைத்தியத்துறை சார்ந்தவர் செய்த சத்திய பிரமாணத்துக்கு விரோதமாக செயற்படுகிறார். அதே நேரம் பாராளுமன்றத்திற்கு செல்கின்ற போதும் ஒரு சத்திய பிரமாணம் அவ்வாறு தான் செய்கின்றார். இனங்களுக்கு இடையிலே முருகலை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலே எந்த இடத்திலேயுமே யாப்பிலே குறிப்பிடப்படவில்லை இவ்வாறு தெரிவி தெரிவிக்க முடியும் என்றார். இதற்கு முதுகெலும்புள்ள எல்லாரும் எந்த அதை அது என்னை பொறுத்தவரையிலே ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, இது ஒரு முகமதாக இருந்தால் கூட அகமதாக இருந்திருந்தால் கூட அவருடைய கருத்து ஒரு TAMIL சமூகத்துக்கு எதிராக இருந்தாலும் நான் இந்த வேலையை செய்வேன், இதே நடவடிக்கையை நான் எடுத்தேன். ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒரு ஒருவர் TAMIL TAMIL இனத்துக்கு எதிரான இவ்வாறான கருத்தை தெரிவிப்பார் என்றால் அதுவும் தவறான விடயம். அதற்கு எதிராகவும் நான் உண்மையிலே என்னுடைய சட்ட நடவடிக்கைக்கான விடயத்துக்கு நான் நாடியிருக்கேன். வெறுமனே நான் ஒரு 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 இஸ்லாமியர் என்ற அடிப்படையிலே நான் அர்ஜுனாவுக்கு எதிராக இந்த கருத்தை தெரிவிக்கிறேன். இந்த நாட்டுக்குள் இதற்கு பின் இவ்வாறான கருத்துக்கள் தெரிவித்து இனங்களுக்கு இடையிலேயான முறுகல் வந்துவிடக் கூடாது என்பதிலே நான் கண்ணும் கருத்துமாக செயற்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே சட்ட நடவடிக்கை.
இப்ப இந்த இடத்துல வந்து அர்ஜுனாவை பொறுத்தளவுல தாகா இப்ப சந்திரசேகரன் அமைச்சரை வந்து கப்பல்ல வந்தவர் கள்ளத்தோணி என்று அவர் நேரடியாக குறிப்பிடுகின்றார். முஸ்லிம்களுக்கு எதிராக செயல்படுகின்றார். பார்த்தா சிங்கள மக்களுக்கு எதிராக அங்க போய் நீ படிச்சனியா என்று சொல்லி அந்த எமர்ஜென்சி லைட்டை போட்ட நேரம் பிரச்சனையை கொடுக்கிறார். ஆகவே வந்து இப்ப இன மத பேதமின்றி எல்லோரோடும் அவர் முரண்பட்டு கொண்டிருக்கின்றார். இந்த முரண்பாடுதல் மூலமாக அவர் நாடுவது என்ன ஆக என்ன என்னவாக இருக்கிறது?
இல்லை, அவர் உண்மையிலேயே ஒரு மாவட்டத்தினுடைய முக்கியமான அமைச்சராக இருக்கிறார். கேபினட் அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் எங்களுடைய ராமலிங்கம் சகோதரர். அவரை கூட மிக மோசமான வார்த்தைகள், ஒரு ஒரு மனித குலத்தில் இருக்கக்கூடிய படித்தவர்கள் அல்லது படிக்காதவர்கள் கூட அவ்வாறான கடுமையான கெட்ட வார்த்தைகளை கொண்டு யாரும் பேச மாட்டார்கள். ஒரு பகிரங்க பொதுவெளி, இவர் பகிரங்க பொதுவெளியிலே அவரை பாராளுமன்றத்திற்குள் மிக மோசமாக தெரிவிக்கிறார் என்பது மோசமான விடயம். இதே சந்தர்ப்பத்திலே பாராளுமன்றத்திற்குள்ளே சபாநாயகரும் இது குறித்து நாங்கள் சபாநாயகரிடமும் நாங்கள் முக்கியமான விடயத்தை என்னை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு குழுவாக இணைந்து சபாநாயகரிடம் நாங்கள் ஒரு மகஜர் ஒன்றை கையளிக்க இருக்கிறோம். அது சபையினுடைய சபாநாயகராக இருக்கக்கூடியவருக்கு அவரை கட்டுப்படுத்துவதற்குள்ள முழுமையான அதிகாரம் இருக்கு. உதாரணத்துக்கு நான் சொல்கின்றேன், INDIA விலே ஜெயலலிதாவுடைய ஆட்சி காலத்தில் ஒரு விஜயகாந்த் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய பழம்பெரும் அரசியல்வாதி விரலை இப்படி உருக்கி காட்டி நாக்கை அப்படி துருக்கி காட்டியதன் காரணத்தினால் தூக்கி வெளியில போட்டான். சபையிலிருந்து அவரை தூக்கி வெளியில போட்டான். ஒரு உதாரணம் எடுத்து எடுத்துக்காட்டாக நான் காட்டுறேன். அந்த அடிப்படையிலே சபாநாயகர் இவருடைய கத்தலுக்கும் கதறலுக்கும் சாய் காது கொடுத்து கொண்டு இருக்காமல் சபாநாயகர் சபாநாயகருக்குரிய அதிகாரத்தை கொண்டு இவரான தூக்கி ஒரு ரெண்டு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு வெளியில போட்டோம். இப்படி போடுறதன் மூலமாக தான் எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களும் இவ்வாறான கருத்துக்களை தெரிவிப்பதிலிருந்து அவர்கள் திருந்திக் கொள்வார். எனவே சபாநாயகருக்கும் நாங்கள் எதிர்காலத்திலே எங்களுடைய மகஜரை நான் கட்சி சார்ந்தோ கட்சி இல்லாமல் நான் பொதுவாக ஒரு சிவில் அமைப்பு என்ற ரீதியிலே நாங்கள் சபாநாயகருக்கும் இந்த விடயத்தை விடயம் குறித்து எடுத்துரைப்பதற்கு இருக்கு.
ஆனா TAMIL அரசியல்வாதிகள் வந்து இது சம்பந்தமாக எதுவும் பேசுகின்றார்கள் இல்லை, அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். சரி, இவர் மடத்தனமா பேசுகின்றார் என்று நினைக்கிறார்களா, புத்திசாலித்தனம் இல்லாமல் பேசுகின்றார் என்று நினைக்கிறார்களா? அல்லது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார், ஸ்ரீதரன் இருக்கிறார், சாணக்கியன் இருக்கிறார். அப்ப இவர்கள் கூட இந்த முஸ்லிம்கள் எதிர்ப்பு தொடர்பான அந்த வன் வன்மம் தொடர்பான எந்த கருத்துக்களையும் தெரிவிக்காமல் இருக்கிறார்களே, என்ன என்ன காரணம்? அவர் பேசட்டும் என்று விட்டு இருக்கிறார்களா என்ன?
இல்லை, எதிர்கட்சியை பொறுத்தவரையிலே எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய TAMIL பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம், அதே நேரம் முஸ்லீம் பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம்.
இவர்கள் இவர்கள் அதாவது தங்களுடைய கட்சிக்குள்ளே எதிர்கட்சிக்குள்ளே இருக்கின்ற ஒருவரை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு நிலை வர வேண்டும். அதற்கு அடுத்ததாக வந்து பாராளுமன்றத்திலே சபாநாயகருக்கு உரிமை இருக்கு, அவரை கட்டுப்படுத்துவதற்கு சபா அதிகாரம் இருக்கின்றது. ஆனால் எதிர்கட்சி தலைவருக்கும் கட்டுப்படாத ஒரு சூழலில் நிலையை அவர் இருக்கிறார் என்றால் சில சம்பந்த சந்தர்ப்பங்களிலே பலரும் பலவிதமான ஒரு ஒரு சந்தேகத்திற்குள் சென்று இவரை வேறு யாரும் அவர்களை கையாள்கின்றார்களா, கைப்பாகையா இவரை பயன்படுத்துகிறாரா, இல் மீண்டும் கடந்த காலத்தை போன்று வேற்று அயல் நாட்டு புலனாய்வுத்துறைகள் இவர்களை பயன்படுத்தி மீண்டும் சமூகங்களுக்கு இடையிலே பிரச்சனையை ஏற்படுத்தி ஒரு இன ரீதியான ஒரு முறுகலை ஏற்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இவர்கள் செயற்படுகின்றார்களா என்ற அடிப்படையிலே பலரும் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து வருகிறார்கள். ஆனால் ஏனைய பாராளுமன்ற TAMIL பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது குறித்து கதைக்காமல் இருக்கின்றார்கள் என்றால் இந்த ஒன்று ஏன் இந்த பைத்தியத்தோடு நாங்கள் அனாவசியமான கதையை கொடுத்து நாம நம்மட நாய் குலைக்கிறது நாமளும் குலைக்கிறதா என்ற அடிப்படையில் அந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் அவர்கள் மௌனமாக இருக்கிறார்கள். நேற்றைய தினம் நான் ஒரு நிகழ்வுக்கு சென்றிருந்தேன். ஜனாதிபதி அவர்களுடைய நோன்பு திறக்கும் வைபவம் என்று இடம்பெற்ற கொழும்பிலே அதுக்கு சென்றிருந்த போது எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மற்ற முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்களும் அந்த இடத்துக்கு அழைக்கப்பட்டார். அவர்களோடு நான் ஹக்கீமோடும் ரவுப் ஹக்கீமோடு கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நிமிடங்கள் இது குறித்து பேசினேன். ரவுப் ஹக்கீம் சொல்றார், அவன் ஒரு பைத்தியம் அந்த மாதிரி தான் அவரும் பேசுறார். ஹிஸ்புல்லாவிடமும் நான் இந்த விடயத்தை கதைத்தேன், ஹசன் அலி அவர்களிடமும் இந்த விடயத்தை கதைத்தேன், மஸ்தான் அவர்களிடமும் இந்த விடயத்தை கதைத்தேன். எனவே அங்கு வந்திருக்கக்கூடிய எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவர்களிடம் இந்த விடயத்தை சொன்னேன். ஆளும் தரப்பில் இருக்கக்கூடியவர்களிடமும் நான் அங்க வந்திருந்த ஆளும் தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களிடமும் நான் தனிப்பட்ட ரீதியிலே அவர்களுக்கு நான் பகிரங்கமாக அந்த விடயத்தை தெரிவிக்கின்றேன் என்றால் அவர்கள் மறுப்பு தெரிவிக்க மாட்டார்கள், அவர்களுடைய நான் கதைத்திருக்கேன். எனவே இது குறித்து அவர்களும் அவர்கள் சார்பாக சமூகம் சார்ந்த விடயத்திலே அவர்கள் அவர் இதே ஒரு சமூக முரண்பாட்டிற்குரிய கருத்தாக இல்லாம அர்ஜுனாவுக்கு புரிகின்ற விதத்திலே அவர்கள் சில விஷயங்களை சொல்லி அவர்கள் விளங்கப்படுத்தி தெளிவுபடுத்தி ஒரு சமாதானமா இருக்கும். இப்போதுதான் வடக்கிலே இருக்கக்கூடிய முஸ்லீம்களும் தமிழர்களும் பல கடந்த கால கசப்பான நிகழ்வுகளை மறந்து ஒன்றோடொன்று இணைந்து ஒருவருக்கு ஒரு பிணைந்து ஒரு நட்போடும் அன்போடும் பாசத்தோடும் பழகி மீள்குடியேறி வருகின்ற சந்தர்ப்பத்தில் இவர் வெறுமனே சில சந்தர்ப்பத்திலே இவர் எதிர்வரக்கூடிய பா உள்ளூராட்சி மன்ற சபை தேர்தலில் அவருடைய சுயேட்சை குழுவினூடாக ஒரு நாலஞ்சு பேரை போட்டுக் கொள்வதற்காக மீண்டும் TAMIL இளைஞர்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி விடுவதற்கான சிந்த ஒரு சிந்தனையிலே அவர் செயல்படுகிறாரா என்பது கூட ஒரு சந்தேகம் இருக்கு. ஏனென்றால் ஏற்கனவே இவ்வாறான ஒரு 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 ஆக்ரோஷமான கருத்துக்கள் மூலமாகத்தான் இவருக்கு ஒரு இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை அளித்து இவரை பாராளுமன்றத்துக்கு அனுப்பினார். அனுப்பியவர்கள் தலையை சொரிந்து கொண்டிருக்கிறார், ஐயோ நாங்க தெரியாம கொள்ளாம இப்படி செஞ்சுட்டோம். இதுவும் அதே நேரம் இன்னொரு விடயத்தை நான் குறிப்பாக சொல்ல வேண்டும். கடந்த காலத்திலே இருந்த TAMIL பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்களுடைய கடமையை அவர்கள் செய்யாத காரணத்தினால் தமிழர்கள் அவர்களுக்கு ஒரு பாடத்தை உறுப்பினால் நீங்கள் எங்களுக்கான சரியான சரியான கடமையை செய்யாததால் இவ்வாறான பைத்தியங்களை நாங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்புவோம் என்ற ரீதியில் அவர்களுக்கு பாடம் புகட்டி இருக்கின்றார்கள் என்னுடைய கருத்து. நான் இது எந்த அளவு தூரம் விமர்சனமாக போகின்றது தெரியாது. ஆனால் TAMIL தரப்பினர், வடக்கிலே இருக்கக்கூடிய TAMIL தரப்பினர்கள் கடந்த காலத்திலிருந்து TAMIL பாராளுமன்ற உறுப்பினர்கள் சரியான விதத்திலே அந்த அந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவில்லை, இந்த மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவில்லை, அந்த மற்ற மக்களுடைய பிரச்சனையை பாராளுமன்றத்துக்கு கொண்டு வரவில்லை என்று ஒரு ஆத்திரத்தாலும் கோபத்தாலும் தான் அடுத்தது நாங்கள் தெரிவு செய்தது பைத்தியமோ பேயனோ யாரோ விசரணோ தெரியல, பரவாயில்லை, அப்படியான ஒருத்தரையா நாங்கள் தெரிவு செய்து அனுப்புவோம் என்ற அடிப்படையிலே தெரிவு செய்து அனுப்பியிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் எங்களுக்கு தோன்றும். என்னை பொறுத்தவரையில தனிப்பட்ட ரீதியிலே அந்த விடத்தை தோன்றும்.
சரிதான்.
இது கட்சி
என்னன்னா பாராளுமன்றத்திலே அ, அமிர்தலிங்கம், சிவசிதம்பரம், ஆலால சுந்தரம் என்று மிகப்பெரிய மிகப்பெரிய ஜாம்பவான்கள் இருந்த இந்த பாராளுமன்றத்தில் இவ்வாறான ஒரு நிலைமை TAMIL பிரதிநிதித்துவத்துக்கு ஏற்பட்டு விட்டதா என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது. எவ்வளவு எவ்வளவு காத்திரமான பேச்சுக்கள். இப்ப சிங்கள சிங்கள அரசியல்
உண்மையிலே உண்மையிலேயே இந்த இலங்கை வரலாற்றிலே அஹ் அண்மை காலமாக ராமநாதன் அர்ச்சுனா என்பவர் வருவதற்கு முன்பிருந்த அரசியல் எல்லாம் மூத்த தலைவர்கள் எல்லாம் இனங்களுக்கு இடையிலே முறுகல் ஏற்படக்கூடிய விதத்திலான எந்த விதமான கருத்துக்களையும் பாரிய அளவிலே தெரிவித்ததாக இல்லை. ஆஹ் குறிப்பாக ஒரு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு பட்டும் படாமலும் ஒரு இனமுறுகலுக்கு இல்லாத அளவிலே இனங்களை சார்ந்து கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இவ்வாறு நேரடியாக ஒரு இனத்தை தாக்கிய ஒரு இனத்தின் மீது ஒரு வன்மத்தை கக்கக்கூடிய விதத்திலான கருத்துக்களை எந்த பழம்பெரும் TAMIL அரசியல்வாதிகளும் இதுவரையிலே பேசியது கிடையாது.
அதான் இப்ப அவர்களை மதிப்பார்கள். ஏன்னா இப்ப சம்பந்தன், சுமந்திரன் போன்றவர்கள் கூட பாராளுமன்றத்தில் சாணக்கியன் எவ்வளவுதான் கத்தினாலும் நிதானத்தை தவறாமல் அவர் பேசுவார். ஆகவே இவர் வந்து நிதானம் தவறி விடுகிறாரே, நிதான் நிதானத்தை பற்றி எந்த சிந்தனையும் இல்லாம பேசுறார். ஒன்று, இனங்களுக்கு இடையிலான ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்துறார். ரெண்டு, மூன்றாவது விஷயம் என்னன்னா, நான் நினைக்கிறேன் இவருடைய அந்த அந்த பிரச்சனை எல்லாரும் இப்ப சந்திரசேகரன் எம்பி சொன்னார், நாய் வாந்தி எடுத்துட்டு திரும்ப சாப்பிடுற மாதிரி இவர் வந்து செய்கிறார் என்று சொன்னார், பாராளுமன்றத்திலேயே சொன்னார். திரும்ப இவர் சொன்னார் கழுதைகளை அனுப்பி இருக்குது இங்கே இருந்து என்று சொல்லி, யாழ்ப்பாணத்திலிருந்து மூன்று கழுதைகளை அனுப்பி இருக்கேன்னு அவர் சொன்னார். திரும்ப நிறைய பேர எதிர்கட்சி எம்பிக்களை இவரை இவரை வந்து மெண்டல் ஆஸ்பத்திரி கொண்டு போங்கன்றார். பிமல் ரட்நாயக்கா ஒரு முறை குறிப்பிட்டிருந்தார் இவருக்கு வந்து சுகம் இல்லைன்னு. ஆகவே வந்து இப்ப நான் நினைக்கிறேன் இவர் வந்து செய்திகளில் தலைப்புச் செய்திகளில் ஒவ்வொரு நாளும் இடம்பெற வேண்டும் என்ற ஒரு விதமான உள நிலைமை உள்ள ஒருத்தராக காணப்படுகிறார் போன்றுதான் தெரிகிறது. அப்படியா?
இவர் தலைப்புச் செய்தியில் வர வேண்டுமாக இருந்தால் இவரை கூட்டிக் கொண்டு மனநல வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றார்கள் என்றால் அதுவும் தலைப்புச் செய்தி. இவரை க போலீசார் கைது செய்து விட்டார்கள், அதுவும் தலைப்புச் செய்தி தான் வரும். அவ்வாறான சூழலுக்கு தான் இவர் செல்லுகின்றார். தான் ஒரு தலைப்புச் செய்தியில் வர வேண்டும் என்றால் நாங்கள் தலைப்புச் செய்திக்கு வருவதற்கான சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்க தயாராக இருக்கணும். என்னை பொறுத்தவரையிலே கட்சி சார்ந்தோ கட்சி சாராமலோ தனிப்பட்ட ரீதியில நான் ஒரு சிவில் சமய சமூக அமைப்பாளர் என்ற ரீதியிலே நிச்சயமாக இவருக்கு எதிரான நடவடிக்கையை நாங்கள் மிக விரைவில் எடுப்போம். மிக விரைவில் நாங்கள் அதற்கான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு செல்கிறோம். இது நாங்கள் உண்மையிலேயே எங்க TAMIL சகோதரர்கள் எங்களுடைய உறவுகளை அவர்களுடைய மனம் நோகுவதற்காக அல்ல, இவ்வாறானவர்கள் மீண்டும் TAMIL முஸ்லிம் மக்களுக்கு இடையிலான நல்ல உறவை துண்டித்து விடுவார்கள். எனவே அதற்கு நாங்கள் இடம் கொடுக்க கூடாது என்ற அடிப்படையிலே TAMIL மக்களோடு இணைந்து செயற்பட வேண்டிய எதிர்காலத்திலே TAMIL மக்களுடைய TAMIL பேசக்கூடிய, நான் TAMIL மக்கள் குறிப்பிடுகிறது, TAMIL பேசக்கூடியவர்களுடைய பல அபிலாசைகளை வென்றெடுக்க வேண்டியிருக்கின்றது. இந்த அரசாங்கத்தின் மூலாகவும் அரசியல் ரீதியாகவும் பல விடயங்களை வென்றெடுக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த கட்சியோடு இணைந்து சேர்த்தோம். ஆகவே அந்த அடிப்படையிலே இருக்கக்கூடிய முழு முத்திவுகளையும் முழு முயற்சிகளையும் இது சீர்குலைத்து விடும் இவ்வாறானவர்களுடைய விடயம். எனவே அதற்கு எதிராக நாங்கள் கட்டாயமாக, நான் ஒரு துணிந்து இந்த விடயத்தை என்று செய்கிறேன் என்றால் என்னை போன்று பல சமூக ஆர்வலர்கள் இருக்கின்றார்கள் சமூகத்திலே, அவர்களும் இந்த இடத்திலே துணிந்து இவருக்கு எதிராக கையெழுத்து வேட்டையில் எடுத்து மக்கள் மத்தியிலே கையெழுத்து வேட்டையில் ஊடாக புகார்களை தெரிவிப்பதன் மூலம் நிச்சயமாக அரசு அல்லது காவல்துறையினர் என்பது இவருடைய கருத்து மோசமான கருத்தான அடிப்படையில் இருக்கின்ற போது அவர்களுக்கும் நேரடியாக சட்ட நடவடிக்கைக்கு எடுப்பதற்கு இடம் இருக்கு. ஆனால் மக்களுடைய புகார் என்று வருகின்ற போது அதற்கு அவர்கள் கட்டாயம் செவிசாய்க்க வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது காவல்துறையினர். எனவே அவர்கள் அந்த அடிப்படையில் மன்னாரிலாக இருக்கலாம், யாழ்ப்பாணத்திலாக இருக்கலாம், மட்டக்களப்பிலாக இருக்கலாம், கொழும்புலாக இருக்கலாம், இலங்கையில எந்த பாகத்திலிருந்தும் இவருக்கு எதிரான இந்த மாதிரியான செயற்பாடு இது சமூகத்திற்கிடையே பிரச்சனை ஏற்படுத்தும் என்ற ரீதியிலே நாங்கள் ஒரு ஒரு விடயத்தை தாக்கல் செய்கிறோம். காவல்துறையிடம் அல்லது சிஐடியிடம் நாங்கள் தாக்கல் செய்கின்ற போது அவர்கள் அதற்கான நடவடிக்கை எடுப்பார்கள். கடைசி இவர் கடைசி நேரம் வரையிலும் எல்லாருக்கும் வழக்குக்கு தான் நேரம் போ போக போய்வருக்கு பாராளுமன்றத்தில் TAMIL தரப்பினருடைய பிரச்சனையில கதைப்பதற்கு நேரம் இல்லாமல் தெரிய போகிறார்கள். அதான் நடக்கும்.
மிக நன்றி தாஹா. இவ்வளவு நேரமும் அர்ஜுனாவினுடைய பேச்சுக்கள் இனமுறுகலை ஏற்படுத்துவது தொடர்பாக நாம் பேசினோம். மீண்டும் மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம். சலாம் அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.